Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஷ்ரூம் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரியே நம்ம வீட்டிலேயே செய்து முடிச்சிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறேன்றது தெரியும். இது வந்து தோசைக்கு, சப்பாத்தி, டிஃபன் வெரைட்டிஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த மிளகு வறுவலுக்கு. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், சோம்புத்தூள், red chilli powder, garam masala, pepper and salt add பண்ணிக்கலாம். தென் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை நான் வந்து ரெண்டு ஸ்லைஸ்டாக வெட்டியிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் பீசஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விடுங்க. இதுலேயே வந்து மஷ்ரூமில் தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வாட்டர் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் போல் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்காக. இதை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்க. அதுலேயே நல்லா திக்கனாக வந்துடும் இந்த கிரேவி. இந்த கிரேவி வந்து பரோட்டா, சப்பாத்தி, ரோட்டி, இட்லி, தோசைக்கெலாம் சூப்பராக செட் ஆகிடும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கணும் அப்படின்னா மஷ்ரூம் மிளகு வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். மஷ்ரூம் மிளகு வறுவல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு ரெசிப்பியில் நான் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.